ஷடசீதி புண்ணிய காலம். இந்த ஷடசீதி புண்ணிய காலம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளுடைய சிவபெருமானுக்குரிய புண்ணிய காலம். எந்த காலத்தில் சிவபெருமானை நம்ம வழிபட்டால் உயர்ந்த பலன்களை பெறலாம் அப்படிங்கிறதுக்கான காலம் தான் இந்த ஷடசீதி புண்ணிய காலம். இது வந்து வருடத்தில் இருக்கக்கூடிய 4 மாதங்கள் வந்து ஷடசீதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி மாதம். இதனுடைய முதல் தேதி இருக்கு இல்லைங்களா, இந்த முதல் தேதியில தான் இந்த ஷடசீதி புண்ணிய காலம் வந்து வருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தமிழ் வருடத்தில் 12 மாதங்கள் இருக்குது. அதை 3 மூணாக பிரிக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாசி, பங்குனி. இதில் சித்திரை பிரம்மாவுக்கும், வைகாசி வந்து விஷ்ணுவுக்கும், ஆனி மாதம் வந்து சிவபெருமானுக்கும் வருது. அப்படி 3 3 பகுதியாக பிரிக்கும்போது மூணாவது வரக்கூடிய எல்லாமே வந்து நம்ம சிவபெருமானுக்குரியதாகும். அதாவது 3வது மாதம், 6வது மாதம், 9வது மாதம், 12வது மாதம், இது எல்லாமே வந்து நம்மளுடைய சிவபெருமானுக்குரிய மாதங்களாக அமையுது. இதை ஷடசீதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி. இது வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசியை வந்து செல்ற மாறுது இல்லைங்களா, அந்த மாறக்கூடிய இந்த தமிழ் மாத பிறப்பை தான் வந்து நம்ம என்ன அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா நம்ம ஷடசீதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோங்க. இந்த ஷடசீதி புண்ணிய காலம் பிறக்கக்கூடிய நாட்களில் சிவசக்தி வழிபாடு, சித்தர் வழிபாடு, ஞானிகளின் அருள் பெற்று வருவது வந்து நம்முடைய தனி சிறப்பாக கருதப்படுதுங்க. சிவபெருமானுக்கு மிக பிரியமான மாதம் வந்து இந்த ஷடசீதி புண்ணிய காலங்களாக இருக்கக்கூடிய மாதங்களாக கருதப்படுதுங்க. இந்த காலத்தில் சிவன் சக்தியை வழிபடுவது வந்து கூடுதல் சிறப்புகளை வந்து நமக்கு தரும், ஆற்றலையும் மன மகிழ்ச்சியையும் பெற்றுத்தரும். இந்த நாளில் சிவன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை ஆராதனை செய்து வருவது சிறப்பு. அன்றைய தினம் முழுவதும் முடிந்தவரை சிவ சிந்தனையுடன் இருக்க வேண்டும். ஷடசீதி நாளில் நாம் சிவபெருமானிடம் வேண்டுவது எல்லாமே நிச்சயமாக வந்து நடக்குங்க. இந்த நாளில் பித்ரு தர்ப்பணம் செய்கிறது பித்ருக்களினுடைய ஆசையும் அருளையும் நமக்கு கிடைக்க செய்யுதுங்க. திரு என்று தொடங்கக்கூடிய ஊர்களில் உள்ள சிவன் கோயிலை இன்று நம்ம வழிபட்டு வருவது வந்து மிகுந்த சிறப்பாக அமையுதுங்க. சிவபெருமான் கடவுளுக்கெல்லாம் கடவுள், தேவர்களுக்கெல்லாம் தேவர், மகாதேவர். சிவன் வந்து மிக எளிமையானவர். சிவனிடம் வந்து வரம் வேண்டுவது மட்டுமின்றி அவரிடம் உள்ள நல்ல பல விஷயங்களை நம்ம வந்து அறிஞ்சிக்கலாம். ஜடாமுடி, நெற்றிக்கண், திரிசூலம், சாம்பல் பூசிய தோற்றம், நாகம், நீலகண்டம், உடுக்கை, கங்கை, கமண்டலம் என அனைத்துமே மனித வாழ்க்கைக்கு பல பாடங்களை வந்து கற்றுத்தருகிறதுங்க. நான் என்னும் அகங்காரத்தை விட்டு விட்டுட்டா உங்கள் மனநிலை மற்றும் உடல்நிலை மேலோங்கும் என்பதை வந்து சிவபெருமானிடமிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்க. இந்த ஷடசீதி நாட்கள் வரக்கூடிய புண்ணிய காலங்களான ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி மாதத்துடைய முதல் தேதியில் அதிகாலையில் நம்ம எழுந்திருச்சு சிவன் கோயில்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த சிவன் கோயிலில் போய் சிவன் கோயிலில் வந்து வழிபடலாம். அப்படி உங்களால் சிவன் கோயிலுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் போக முடியலன்னா வீடுகள்லேயே வந்து விளக்கு ஏற்றி வச்சு சிவபெருமானை வந்து நம்ம வழிபட்டால் அவருடைய அருள்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி மாதத்தினுடைய அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தேவாதி தேவர்கள் எல்லாருமே வந்து பிரம்மா, விஷ்ணு உள்பட வந்து சிவலோகத்தில் போயிட்டு, அதாவது கைலாயத்தில் நம்ம வந்து சிவபெருமானை வழிபடுறதாக ஒரு ஐதீகம் இருக்குதுங்க. அதனால் அந்த நேரங்களில் அவங்கள வழிபடும் பொழுது நமக்கு வந்து நல்ல அருள் வந்து கிடைக்குங்க. மறுபடியும் இப்போது நம்ம வந்து விஷ்ணுனுடைய விஷ்ணுபதி காலத்தை பற்றியும் பிரம்மாவனுடைய விஷு புண்ணிய காலத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து புண்ணிய காலங்கள் அப்படிங்கிற பதிவில் இதை மூன்றையும் ஒன்றாக தெரிஞ்சுக்கோங்க. ஓம் நம சிவாய.